Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்வுகளுக்கு இன்னும் கம்மியான நாட்கள் தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து இன்றைக்கி முக்கியமான சில 50 கேள்விகள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனல் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மக்கிட்ட வந்து பொதுத்தமிழ், பொது அறிவு கேள்வி, அது போக ஹிஸ்ட்ரி, சயின்ஸு, மேக்ஸு, tamil இலக்கணம், உரைநடை, இந்த மாதிரி வந்து நிறைய கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் வந்து நம்ம பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். PDF அவைலபிளாக இருக்குது. ஸோ மொத்தமாக எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 2500 கொஸ்டின்ஸ் அண்ட் ஆன்சர்ஸ் வரும். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து நான் டெஸ்ட்டு கன்வெர்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ மறக்காமல் PDF வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தரேன். ஸோ நீங்கள் அதில் வந்து PDF வந்து வாங்கிக்கலாம். இப்போ வாங்க 50 கொஸ்டின்ஸ் என்னென்ன இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் குடியில்லாத பறவை என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. இ ரா சுல். ஈ வந்து சைலண்ட் வேர்டுங்க, அதனால உங்களுக்கு அப்படி மீன் பண்ணி படிக்க வைக்கிறேன். இ ரா சுல், கம்சாதேவ். கம்சாதேவ் இதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்தது, வம்சாவில் இருந்து என்னும் சிறுகதை தொகுப்புக்காக 1996 1996ஆம் ஆண்டு தமிழ்நாட்டு அரசின் முதல் பரிசினை பெற்றவர் யார்? வம்சாவிலிருந்து என்னும் சிறுகதை தொகுப்புக்கு 1996ஆம் ஆண்டு தமிழ்நாட்டு அரசின் முதல் பரிசினை பெற்றவர் வந்து ஆ முத்துலிங்கம். ஆ முத்துலிங்கம். எட்டு தொகை நூல்களில் காலத்தால் முந்தியது எது? எட்டு தொகை நூல்களில் காலத்தால் முந்தியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது, வேர் சொல் தேர்க. ஈட்டிய அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதனுடைய வேறு பெயர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதனுடைய வேர் சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈட்டிய அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈட்டு, ஈட்டு. ஓகேங்களா? இதுக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈட்டு. இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அடுத்தது, பாரதிதாசன் நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்ட ஆண்டு. பாரதிதாசனின் நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1990.
1990. ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நான் வந்து பாரதியார் சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் எல்லாமே வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பொறுத்துக வந்து கேட்டிருக்காங்க. பொறுத்துக வந்து திருவிக்கா, தனிநாயக அடிகள், தனிநாயக அடிகள், GD Naidu, GD Naidu, தி ஜனகிராமன், தி ஜனகிராமன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ வந்து கரெக்டான ஆன்சர் என்ன அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு திருவிக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவிக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே உலகம். சரிங்களா? திருவிக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே உலகம். அடுத்தது தனிநாயக அடிகள். தனிநாயக அடிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் கண்ட உலகம், நான் கண்ட உலகம். அடுத்தது ஜிடி நாயுடு. ஜிடி நாயுடு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எனது இலங்கை செலவு, எனது இலங்கை செலவு. தி ராஜகிராமன், ராஜகிராமன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உதயசூரியன். அப்போ ஆன்சர் வந்து 2314, 2314. அடுத்தது இது மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பொறுத்துகள் இருந்து உங்களுக்கு தாராளமாக வந்து ஒரு 5 மார்க்குக்கு வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது 57, தமிழ்நாட்டின் வனக்கல்லூரி அமைந்துள்ள மாவட்டம் எது? தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள மாவட்டம் கோவை. குறிஞ்சித்திட்டு என்னும் நூலை இயற்றியவர் யார்? குறிஞ்சித்திட்டு என்னும் நூலை யார் அப்படின்னு பார்த்தீங்க, குறிஞ்சித்திட்டு என்னும் நூலை இயற்றியவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். இது மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது பொறுத்துக. பொறுத்துகள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 5 கொஸ்டின் கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பாருங்கள், திருநாவுக்கரசர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்க வாசகர். திருநாவுக்கரசர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்க வாசகர். ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ். பாஸ்ட் 2 இயர்ஸாக வந்து கேட்ட கொஸ்டின். ஸோ மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ வாங்க அதுக்குண்டான ஆன்சர்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். திருநாவுக்கரசர் அப்படின்னா 4, 5, 6 திருமுறைகளை எழுதியிருக்காரு. சம்பந்தர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பந்தர் அப்படிங்கிற ஒரு முதல் 3 திருமுறை, முதல் 3 திருமுறை. அடுத்தது சுந்தரர். சுந்தரர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7ஆம் திருமுறை, 7ஆம் திருமுறை. மாணிக்க வாசகர் 8ஆம் திருமுறை. இது மோஸ்ட் ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸில் வந்து கேட்ட கொஸ்டின்ஸ். ஸோ மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ அடுத்தது பார்க்கலாம்.
அடுத்தது, முத்துராமலிங்க தேவர் முதல் முதலில் உரையாற்றிய இடம் எது? முத்துராமலிங்க தேவர் முதல் முதலில் உரையாற்றிய இடம் சாயல்குடி. சாயல்குடி. அடுத்தது, கனகம் என்பதன் பொருள் என்ன? கனகம் என்பதன் பொருள் பொன். இது மோஸ்ட் ப்ரீவியஸ் கொஸ்டினில் கேட்ட ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஸோ மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது, ராபி சேதுப்பிள்ளை அவர்களின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற முதல் நூல் எது? ராபி சேதுப்பிள்ளை அவர்களின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற முதல் நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் இன்பம். இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது, விழி வேற்றுமை என்று அழைக்கப்படுவது எது? விழி வேற்றுமை என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வேற்றுமை. எட்டாம் வேற்றுமை. அடுத்தது, பொதுமை வேட்டல் என்னும் நூல் டேஷ் பாக்கள் ஆனது. பொதுமை வேட்டல் என்னும் நூல் டேஷ் பாக்களால் ஆனது அப்படின்னா 430. இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது, எளிதில் பேசவும் எளிதில் பாடல் இயற்றவும் இயற்கையாக அமைந்து தென்மொழியாகிய tamil ஒன்றே என்று கூறியவர் யார்? எளிதில் பேசவும் எளிதில் பாடல் இயற்றவும் இயற்கையாக அமைந்த தென்மொழியாகிய தமிழே ஒன்று என்று கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வள்ளலார். வள்ளலார். இதுவும் வந்து மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின், ஸோ மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது, கண்ணதாசன் இயற்கை எய்திய ஆண்டு. கண்ணதாசன் இயற்கை எய்திய ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1991. சாரி 1981. 1981. இது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது, எல்லா சொல்லும் பொருளும் குறித்தனவே என்பது டேஸ் நூற்பா. எல்லா சொல்லும் பொருளும் குறித்தனவே என்பது டேஸ் நூற்பா. தொல்காப்பியம். விடை வந்து தொல்காப்பியம். இது ஒரு மோஸ்ட் வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், ஸோ மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது, மனிதன் மனிதனாக வாழ மனிதன் மனிதனுக்கு கூறிய அறிவுரை நூல். மனிதன் மனிதனாக வாழ மனிதன் மனிதனுக்கு கூறிய அறிவுரை நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள். இது most repeated question friends, so மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான சில கேள்விகளை மட்டும்தான் நான் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ மறக்காமல் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் சொல்கிறேன் அப்படிங்கிறது தெரியும். வாங்க இப்போ அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது பாருங்கள், எழுத்து என்பதற்கு ஓவியம் என பொருள் இருந்தது என்று கூறிய நூல்கள் எவை? எழுத்து என்பதற்கு ஓவியம் என பொருள் இருந்தது என்று கூறிய நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறுந்தொகை பரிபாடல்.
குறுந்தொகை பரிபாடல். அடுத்தது மிகுந்த நினைவாற்றல் கொண்ட விலங்கு. மிகுந்த நினைவாற்றல் கொண்ட விலங்கு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யானை. நெஞ்சில் உரமின்றி நேர்மை திறமுமின்றி, நெஞ்சில் உரமின்றி நேர்மை திறமுமின்றி வஞ்சனை சொல்வாரடி என்று கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது கீழ்கண்டவற்றுள் தவறானது எது? கீழ்கண்டவற்றுள் தவறானது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சு. பஞ்சு. அடுத்தது சொல்லில் செல்வர் யார்? சொல்லின் செல்வர் யார்? ராபி சேதுப்பிள்ளை. ராபி சேதுப்பிள்ளை. இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்துக்க மாதிரி கொடுத்துருவாங்க. அதாவது நம்மளுக்கு tamil சென்டென்ஸில் கொடுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதில் வந்து இங்கிலீஷ் சென்டென்ஸ் வந்து எது தப்பு அப்படிங்கிறது பார்த்துட்டு சரியான விடை எது அப்படிங்கிறது பார்க்கணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இது என்னென்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். ஒளியியல், கல்வெட்டு, அழகியல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எழுத்திலக்கணம். எழுத்திலக்கணம். இப்போது எழுத்திலக்கணம் அப்படிங்கிறது வந்து ஆர்த்தோகிராஃபி. ஆர்த்தோகிராஃபி. ஒளியியல் அப்படின்னா பப்பர்ட்டி, பப்பர்ட்டி. அடுத்தது கல்வெட்டு அப்படின்னா இன்ஸ்கிரிப்ஷன், இன்ஸ்கிரிப்ஷன்ஸ். அழகியல் அப்படிங்கிறது மாடர்ன் ஆர்ட், மாடர்ன் ஆர்ட். இதில் வந்து சரியானது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுத்திலக்கணம் அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்தது அழகியல் அப்படிங்கிறது மாடர்ன் ஆர்ட், இதுவும் சரியான விடை. இது ரெண்டுமே தப்பானது. ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸும் உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் ஒரு 2 கேள்விகள் கண்டிப்பாக கேட்கப்படலாம். ஸோ இதை ஃபஸ்ட்டு வந்து மீன் பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் ஆன்சர் டிக் பண்ணுங்கள். குறில் எழுத்துக்கள் குறிக்க டேஸ் பயன்படுகிறது. குறில் எழுத்துக்களை குறிக்க டேஸ் பயன்படுகிறது. கரம், கரம். போலி டேஸ் வகைகள் படும். போலி டேஸ் வகைகள் படும். 3. ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது சில நேரங்களில் சில மனிதர்கள் என்று புதினத்திற்கு ஜெயகாந்தன் பெற்ற விருது. சில நேரங்களில் சில மனிதர்கள் என்ற புதினத்திற்கு ஜெயகாந்தன் பெற்ற விருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாடமி விருது. சாகித்ய அகாடமி விருது. இது மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின், ஸோ மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
அடுத்தது 79, சுவல் என்ற சொல்லின் பொருள் தருக அப்படின்னு கேட்டிருக்காங்க. சுவல் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சுவல் அப்படின்னா தோல், தோல் அப்படின்னு பொருள். அடுத்தது பாருங்க 80வது கேள்வி, கப்பலுக்கு போன மச்சான் என்னும் நாவலை படைத்தவர். கப்பலுக்கு போன மச்சான் என்னும் நாவலை படைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடை வந்து பாருங்க, முகமது ராபி. முகமது ராபி. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் கொஸ்டின்ஸாக வந்து கேட்டுட்ருக்காங்க. ஸோ மறக்காமல் இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இஸ்மத் சன்னியாசி என்னும் பட்டத்தை வீரமாமுனிவர் அளித்தவர். இஸ்மத் சன்னியாசி என்னும் பட்டத்தை வீரமாமுனிவருக்கு அளித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேணுகோபாலன். வேணுகோபாலன். அடுத்தது சதகம் என்பது டேஸ் பாடல்களை கொண்ட நூலை குறிக்கும். சதகம் என்பது டேஸ் பாடல்களை கொண்ட நூல்களை குறிக்கும் அப்படின்னா 50 பாடலை வந்து கொண்டிருக்கு. இது மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின், ஓகேங்களா? அடுத்தது சிங்கங்களே எழுந்து வாருங்கள், நீங்கள் செம்மறி ஆடுகள் என்ற மயத்தை உதறி தள்ளுங்கள் என்று கூறியவர். சிங்கங்களே எழுந்து வாருங்கள், நீங்கள் செம்மறி ஆடுகள் என்ற மயக்கத்தை உதறி தள்ளுங்கள் என கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவேகானந்தர். ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது சொல்லாதன இல்லை பொதுமறையான திருக்குறளில் இவ்வடியில் பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Bharathidasan. Most repeated question, so மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பெயர் சொல்லின் வகையறிதல். பெயர் சொல்லின் இதுவும் வந்து மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின், ஸோ மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. பெயர் சொல்லின் வகையறிதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடிகன். நடிகன். இதுக்கு வந்து ஆப்போசிட் என்ன அப்படின்னா தொழிற்பெயர். தொழிற்பெயர். அடுத்தது பொருந்தாத சொல்லை தேர்வு செய்க. பொருந்தாத சொல்லை தேர்வு செய்க. அண்ணன். tamil பேரகராதி லெக்சிகன் உருவாக்கியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ் வையாபுரி பிள்ளை. எஸ் வையாபுரி பிள்ளை.
அடுத்தது பாருங்க 88, தொண்டச்சீர் பரவுவார் என்று போற்றப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொண்டச்சீர் பரவுவார் என்று போற்றப்படுபவர் யார் அப்படின்னா சேக்கிழார். சேக்கிழார். அடுத்தது 8 தொகை நூல்களில் அகப்புற பாடல்களை கொண்ட நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 8 தொகை நூல்களுள் அகப்புற பாடல்களை கொண்ட நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பரிபாடல். பரிபாடல். அடுத்தது பொறுத்துக. இது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், ஸோ மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கொண்டல், தாமம், புரிசை, மல்லல். கொண்டல், தாமம், புரிசை, மல்லல். ஃபஸ்ட்டு இது என்னென்ன ஆன்சர், எது எது கரெக்டாக அப்படிங்கிறது பார்க்கலாம். கொண்டல் அப்படின்னா வளம், தாமம் அப்படின்னா மதில், புரிசை அப்படின்னா மாலை, மல்லல் அப்படிங்கிறது வந்து மேகம். இது மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆன்சர் வந்து 3142. அடுத்தது இந்திய விஜயா என்ற இதழ்களை வெளியிட்டவர் பாரதியார். பந்தல், உரகம், பன்னகம், பனி என்னும் சொற்களின் பொருள். இதுவும் மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாம்பு. மனநூல் இந்நூல் ஆசிரியர் யார்? திருத்தக்க தேவர். திருத்தக்க தேவர். அரசு யாருடைய பிறந்த நாளை ஆண்டுதோறும் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது? காமராசர். காமராசர். நாரதர் வருகிறார் என்று தொடரில் என்ன ஆகு பெயர்? நாரதர் வருகிறார் என்பது என்ன ஆகு பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உவமை ஆகு பெயர். அதை எதை வச்சு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கொட்டேஷன் மார்க் ப்ளஸ் இங்கே quotation same double side quotation வந்தது அப்படின்னா அது வந்து உவமை யாகு பெயர். சரிங்களா? இப்படி தான் நீங்கள் வந்து இந்த மீனிங் வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ டபுள் கொட்டேஷன் வந்து ஒரு சென்டென்ஸில் வந்து டபுள் கொட்டேஷன் வந்தாலே அது வந்து உவமை யாகு பெயர். இந்த கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், ஸோ மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. புலவரேறு என்று சிறப்பிக்க பெற்றவர். புலவரேறு என்று சிறப்பிக்க பெற்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரத நஞ்சைய பிள்ளை. வரத நஞ்சைய பிள்ளை. அடுத்தது பொருந்தாத விடையை குறிப்பிடுகன்னு கொடுத்துருக்காங்க. இதில் எது இந்த கொஸ்டினில் எது பொருந்தாது அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். பொருந்தாத விடை அப்படின்னா Thiruppugazh. Thiruppugazh most repeated questions, note பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது இலக்கண குறிப்பு தருதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க.
உறுதி உறுதியார். ஃப்ரெண்ட்ஸ், இது கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். இந்த மாதிரி சென்டென்ஸில் டபுள் கொட்டேஷன் வந்தாதான் உவமையாகு பெயர். இந்த மாதிரி வந்தது அப்படின்னா இது வந்து இலக்கணத்தில் வந்து இலக்கணம் கொஸ்டின். ஓகேங்களா? ரெண்டுக்கும் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். இது வந்து ஒரே ஒரு இதுதான் வந்திருக்கு. அப்போ ஒருமை பன்மை அந்த மாதிரி நம்ம குறிக்கும்போது ஓ அப்படின்னா ஒற்றுமை, ஈ அப்படின்னா இன்னுமை, இன்னிசை அந்த மாதிரி குறிக்கும். ஸோ அந்த மாதிரி மெத்தடு. இது வந்து உறுதியார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது என்ன தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினைத்தொகை. ரெண்டுக்கும் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது சிந்து என்னும் சொல் தமிழில் குறிப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொரி. அடுத்தது கபிலரால் உன்னத்து பகைவன் என்று குறிப்பிடப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தா பாரி. பாரி. இது most repeated question friends. Friends, இப்போ சொன்ன ஒரு 50 கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குற கொஸ்டின். ஸோ மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த கொஸ்டின்ஸ் உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. PDF வந்து அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். யாருக்கெல்லாம் PDF வேணுமோ நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தரேன். வேணுங்கிறவங்க PDF வாங்கிக்கலாம். யாருக்கு என்னென்ன PDF வேணுமோ அவங்க வந்து வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. Thank you. Thanks for வாட்சிங்.